வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் நமக்கு குறைந்த விலையில் எளிமையாகவே அடிக்கடி கிடைக்கக்கூடிய உயர்தர ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து இது எல்லாமே நமக்கு நிறைந்திருக்கிறதால நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணுது. ஸோ குறிப்பாக என்னென்ன ஊட்டச்சத்துக்களை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுக்குது, அதன் மூலமாக நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சம் பழத்தில் வந்து பொட்டாசியம் இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக நமக்கு தூண்டும். அதாவது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை நமக்கு சீரான அளவில் பாய்ச்ச ஆரம்பிக்கும். ஸோ இதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ உயர் ரத்த அழுத்தம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நரம்புகள் மூலமாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு போகாது. ஸோ இதனால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் கிடைக்காததால் மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பக்க விளைவுகள் நிறைய ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி பக்க விளைவுகள் ஏற்படக்கூடாதுன்னா பிபி ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உடலை ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படின்னா அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துவதற்கு பொட்டாசியம் சத்து இம்பார்ட்டன்ட். பொட்டாசியம் சத்து உங்களுக்கு வேணும்னா எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிபி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஒரு டம்ளர் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் தினமும் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா உடல் எடை உங்களுக்கு ஆரோக்கியமான முறையில் குறைய ஆரம்பிக்கும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் நீங்கள் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கான ஒரு மெத்தடு தான். ஏன்னா பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணாமலே சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா பசியோட கிடந்தே உடல் எடையை குறைச்சலாம்னு நினைப்பாங்க. நம்ம பட்டினி கிடக்கக்கூடாது. ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் மஞ்சள் தூள் நீங்கள் கலந்து பருகி வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில மாதங்களிலேயே உங்களுடைய உடல் எடை, அந்த அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு போன்ற தொப்பை அமைப்பு இதெல்லாமே குறையிறதை நீங்களே கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக எலுமிச்சை ஜூஸ் மாற்றி கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிகப்படியான கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடாம நமக்கு தடுத்து உடல் எடையை குறைச்சி கொடுக்கும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக வந்து எலுமிச்சை ஜூஸில் வந்து நீங்கள் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக அல்லது அதை வந்து தொண்டையில் நிறுத்தி கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் கழித்து நீங்கள் விழுங்குவதன் மூலமாக தொண்டைகள் ஏற்படக்கூடிய வலி, கொப்புளங்கள், புண்கள், கோளாறுகள் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டு தொண்டை வலி உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகள் வந்து உங்களோட தொண்டையை தாக்கி இருக்குன்றது அர்த்தம். அப்போ நம்ம ஒரு உயர்தர கிருமி நாசினியை அங்கே செலுத்தணும் அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் ஒரு உயர்தர கிருமி நாசினி ஆகும். அதை நீங்கள் வாய் கொப்பளிப்பதன் மூலமாகவோ அல்லது விழுங்குவதன் மூலமாகவோ உங்களுக்கு அந்த கிருமிகள் வந்து அழிக்கப்பட்டு எந்த விதமான தொண்டை கோளாறுகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது.
தொண்டை வலியும் சரியாயிடும். எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது ரத்த கொதிப்பு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது வந்து உங்களுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் உங்களுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். எலுமிச்சை ஜூஸ் வந்து நமது மன அழுத்தத்தையும் நமக்கு வந்து கட்டுப்படுத்திடும். ஸோ நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து தளர்த்தப்பட்டு அந்த நமக்கு வந்து நம்மளுடைய உடல் வந்து பார்த்தோம்னா சோர்வடைவதிலிருந்து மீட்டு நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கிறதுல ரத்த கொதிப்பு பிரச்சனை நம்ம விடுபடலாம். எந்த ஒரு வேலையுமே நம்ம கவனமாக செய்ய ஆரம்பிப்போம். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். எனவே தினமும் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே வெளியே கொண்டு வந்துறதால செரிமான பிரச்சனையே நமக்கு வந்து இல்லாமல் போயிடும். ஸோ எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், இந்த மாதிரி கடுமையாக வயிற்று வலி ஏற்படுவது, வாயு பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலம் வலுப்பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மூட்டு வலி சரியாகிட்டு எலும்புகளை பலப்படுத்திக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மூட்டு வலி பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். யூரிக் அமிலம் வந்து அங்கே நமக்கு மூட்டுகளை சேர்ந்து இருக்கிறதால தான் மூட்டு வலி ஏற்படும். ஸோ அந்த யூரிக் அமிலத்தை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணுறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகள் கூட நமக்கு எதுவுமே நமக்கு இருக்காது. எலும்புகள் பலவீனமாகக்கூடிய வயதிலுமே நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்திக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம எலும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ளணும். அண்ட் முதியவர்களும் தினமும் ஒரு எலுமிச்சம் பழத்தால் செஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு டம்ளர் எலும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். பிஹெச் அளவுகள் கரெக்டான லெவலில் நமக்கு மெயின்டைன் ஆகிறதுக்கு, அந்த பிஹெச் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் எலும்பு ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவை வந்து ஏற்படுத்தும். எலுமிச்சை ஜூஸ்ல இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் உடல்நல குறைவை நமக்கு வந்து சரி பண்ணிடும். இதனால பிஹெச் ப்ராப்ளம் நமக்கு எதுவுமே வந்து இருக்காது. கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை சாறு கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிக்கிறோம். இதனால கல்லீரல் சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விரைவில் தீர்வு காண இயலும். இப்போ நம்மளுடைய உடலுக்கு வந்து வேண்டிய நல்ல கொழுப்புகளை கல்லீரல் வந்து நமக்கு கொடுக்கும். ஆனால் கல்லீரலில் கெட்ட கொழுப்பும் படிய ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து நம்ம நான்வெஜ் ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது, தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கம்லாம் இருந்தது அப்படின்னா கல்லீரல் சார்ந்த கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். ஸோ அதனால கழிவுகளையும் கொழுப்புகளையும் நம்ம வெளியேற்றி கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்லீரலுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ஒரு புதுமையான ஒரு உறுப்பாக அது செயல்பட ஆரம்பிக்கும். ஏன்னா நம் உடல் உறுப்புகளிலேயே தன்னை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய சக்தி வந்து கல்லீரலுக்கு தான் உண்டுன்றது தெரிஞ்சுக்கோங்க. மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் அந்த எனர்ஜி ட்ரிங்காக எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கும்ன்றது அர்த்தம். ஸோ வளமான அளவில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய அந்த பிரச்சனை தடுக்கப்பட்டு ஸோ நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை சரி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்மளுடைய சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள், கண் கருவளையங்கள், முகப்பொருட்கள், நமக்கு வந்து அந்த வயதான தோற்றம், இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது தான் எலுமிச்சை ஜூஸ். ஸோ எலுமிச்சை ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதுல இது சரும பாதுகாப்பை நமக்கு கொடுக்கும். தோள்களில் சுருக்கம் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும். கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ரத்த ஓட்டத்தை சருமத்தில் சீரான அளவில் கொடுக்கறதால மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமம் கிடைக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நமக்கு கிடைக்கும். தோள்கள்லையும் சுருக்கம் இருக்காது, வயதான தோற்றமும் நமக்கு இருக்காது. ஸோ இது வந்து நமக்கு எலுமிச்சை ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு எலுமிச்சை ஜூஸ் அதிகப்படுத்தும். இப்போ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும் பொழுது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம், ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெற ஆரம்பிக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான காய்ச்சல், தலைவலி, சளி, இருமல் இந்த மாதிரி தொந்தரவுகள் உடனடியாக குணப்படுத்தப்படும். மீண்டும் நமக்கு அட்டாக் ஆகாது. சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கிறதுக்கான பங்கு விட்டமின் சிக்கு இருக்குது. அந்த விட்டமின் சி எலுமிச்சை ஜூஸில் இருக்கிறதால நமக்கு எந்த நோயுமே அட்டாக் ஆகக்கூடாதுன்னா நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் நம்மளுடைய வாயு துர்நாற்றத்தை நமக்கு போக்கி சீரான சுவாசத்தை வந்து கொடுக்கும். இதனால சுவாச மண்டலத்தை நமக்கு பாதுகாக்கும், நுரையீரல் ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தும். அதாவது நுரையீரல் காற்று பாதைகளில் எந்த விதமான இறுக்கங்களும் இருக்காது, நுரையீரலில் எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் இருக்காது. இதனால் நமக்கு இந்த சளி தொந்தரவுகள், மூச்சு திணறல், ஆஸ்துமா, சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது, இது எதுவுமே இல்லாமல் சீரான சுவாசத்தை எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுக்கும். சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக கடுமையாக நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. கிட்னி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் அதை கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்கும், கிட்னி ஸ்டோன்ஸ் உருவாகாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எலுமிச்சம்பழம் நமக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை சரி பண்ணிடும், தேள் கடிக்கு மருந்தாக ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை நமக்கு வந்து தூண்ட ஆரம்பிக்கும். அதனால் பசியின்மை பிரச்சனை தான் விடுபட்டலாம். விரல் சுற்றிற்கு கூட எலுமிச்சை பழம் வந்து மருந்தாக பயன்படும். யானைக்கால் வியாதியை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து எலுமிச்சம் பழத்துக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் எலுமிச்சம் ஜூஸ், அதாவது ஒரே ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து அதை பிழிஞ்சு ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.